Hi viewers, welcome to Namathu Illam. இன்னைக்கு நம்ம மகத்தான பலன் கொடுக்கும் மாசி மகம் எப்பொழுது எப்படி வழிபட்டால் ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கும், மாசி மகத்தின் சிறப்புகள், எந்த தெய்வத்தை வழிபடுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். இந்த மாசி மகம் ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, ஒரு விசேஷம் அப்படின்னா ஒரு தெய்வத்திற்குத்தான் அன்றைக்கு வந்து சிறப்பான நாளாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மகத்தில் பல தெய்வங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்துள்ளது. அனைத்து கோவில்கள்லையுமே தீர்த்தவாரி, தெப்ப திருவிழா எல்லாமே, தெப்போற்சவம் இதெல்லாம் வந்து நடைபெறும். அன்றைக்கு மிக சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது பாவங்கள் போக்குவதற்கு நம்ம வந்து புண்ணிய நதிகள் நீராடுவோம். ஆனால் அந்த புண்ணிய நதிகள் அனைத்துமே நீராடக்கூடிய ஒரு அற்புத நாள் தான் இந்த மாசி மகம். கும்பகோணம் மகாமக குளத்தில் அன்றைய தினம் அனைத்து நதிகளும் வந்து அவர்களது பாவத்தை போக்குவதற்கு நீராடுவதாக ஐதீகம், எழுந்தருள்வதாக ஐதீகம். அன்றைக்கு நம்ம வந்து அந்த கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடணும் அப்படின்னா உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி பலன்கள் ரெட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி மாதத்தை கடலாடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில், குளங்கள், கடல் என எங்கு சென்று புனித நீராடினாலும் அது வந்து உங்களுக்கு மகத்தான பலனை தருவதுடன் உங்களுடைய பல ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இந்த வருடம் இந்த அற்புதமான மாசி மகம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் அனைத்து கோவில்கள்லையுமே அந்த தெப்போற்சவம் வந்து மிக விசேஷமாக விமர்சையாக நடைபெறும். அன்றைக்கு திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவிலில் விளக்கெடுக்கும் வைபவமும் நடைபெறும். அந்த கோவிலில் நம்ம வேண்டிக் கொண்டு ஒரு விளக்கை வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அது நிறைவேறணும்னா நீங்கள் மறுபடியும் அந்த விளக்கை கொண்டு போய் செலுத்தணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இதை பற்றி நம்ம இன்னொரு பதிவில் வந்து பார்ப்போம். கங்கை, காவிரி, கோதாவரி இந்த மாதிரியான புனித நதிகள் தங்களுடைய பாவத்தை குறைத்து தங்களுடைய அந்த புனித தன்மையை மீட்டெடுக்கும் ஒரு அற்புத நாள் இந்த மாசி மகம் நாள். இந்த நாளில் அனைத்து புண்ணிய நதிகளும் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அது மட்டும் இல்லை, அனைத்து நீர்நிலைகளிலுமே அந்த அனைத்து புண்ணிய நதிகளும் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால்தான் இந்த நாளில் நாமும் சென்று கடலில் நீராட முடியாட்டாலும் ஏதாவது ஒரு புண்ணிய நீர்நிலைகளில் நாம் சென்று நீராடினால் நமது பாவங்களும் நீங்குவதுடன் அந்த அனைத்து புண்ணிய நதிகளின் அந்த ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு அந்த தெரிந்தும் தெரியாமலும் செய்த முன்ஜென்ம பாவங்கள் கூட நீங்குவதாக ஐதீகம் வந்து இருக்கின்றது. இந்த மாசி மகத்தில் எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் வந்து முக்கியமான நாள் அப்படின்றத பார்க்கலாம்.
வருண பகவானுக்கு சிவபெருமான் சாப விமோச்சனம் அளித்தது இந்த மாசி மக நாளில்தான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால்தான் அந்த வருண பகவானுடைய அருளும் நமக்கு கிடைப்பதற்கு இந்த புண்ணிய நதிகளில் நீராடினால் நிச்சயமாக உங்களது பாவத்திற்கும் விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அன்றைய தினம் நீராடி சிவபெருமானை நீங்கள் வந்து வழிபடலாம். அடுத்ததாக பார்வதி தேவி தாட்சாயினியாக அவதாரம் செய்த ஒரு அற்புதமான நாளாக இந்த மாசி மக திருநாள் வந்து சொல்லப்படுகின்றது. அன்றைய தினம் நீங்கள் அந்த அம்மனை பார்வதி தேவியை வந்து நீங்கள் வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக அந்த சக்தியின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகள் அன்றைய தினம் மாசி மகத்தன்று நீங்கள் நீராடி சிவனையும் அம்பிகையையும் வழிபடுவதன் மூலம் புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த அற்புதமான மாசி மகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த நாள் வந்து இந்த அற்புதமான மாசி மகநாள். அதனால் அன்றைய தினம் நீங்கள் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு முருகரின் அருளும் வந்து கிடைக்கும். அதே போல் மாசி மகத்தன்று பெருமாள் வழிபாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. ஏன்னா இந்த அற்புதமான மாசி மகத்தன்று தான் இந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து காப்பாற்றியதாகவும் இந்த பூமி தாயை பூமாவதியை காப்பாற்றியதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாளன்று பெருமாளையும் நீங்கள் வந்து வழிபடலாம். சிவபெருமான், அம்பிகை, முருகப்பெருமான், பெருமாள், மகாலட்சுமி அனைத்து தெய்வத்தையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த நாள் இந்த மாசி மகம். அதே போல் உங்கள் குல தெய்வத்தை வழிபட மறக்காதீங்க. இந்த அற்புதமான நாளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக எண்ணற்ற பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு. நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு தான் முன்னோர் வழிபாடு செய்வோம். ஆனால் அந்த மாசி மகத்தன்று பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாளன்று உங்கள் முன்னோரை வழிபடுவதன் மூலம் முன்னோர் சாபங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களின் ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து இதுவரைக்கும் செய்த பாவங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஏன்னா அந்த புண்ணிய நீராடுவது, முன்னோர் வழிபாடு ரெண்டுமே அன்னைக்கு நீங்கள் செய்வதன் மூலம் ரெட்டிப்பு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாசி மகத்தன்று நீங்கள் வந்து விரதம் வந்து அனுஷ்டிக்கலாம். இந்த புத்திர பாக்கியத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேருந்து உபவாசமாக இருந்து ஏதாவது ஒரு புண்ணிய நதிகளிலேயோ கடல் அல்லது குளங்களில் நீராடி நீங்கள் வந்து அன்றைய தினம் சிவனையும் பார்வதி தேவியும் வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்கள். நீங்கள் எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கின்றதோ அந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் பெருகும் அப்படின்றதும் ஐதீகம்.
அன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அது வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னொரு பதிவில் வந்து நம்ம வந்து போடுறோம். நம்ம புண்ணிய நதிகளுக்கெல்லாம் சென்று நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே நம்ம எப்படி அந்த பலனை வந்து பெறுவது அப்படின்றத பற்றி நம்ம வந்து அந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இவ்வளவு அதிசயங்கள் நிறைந்த அற்புதங்கள் நிறைந்த இந்த மாசி மகத்தன்று உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கிவிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெருகும். நீங்கள் நினைத்தது நடக்கும். வேண்டிய வரம் யாவும் கிடைக்கும். அந்த தீர்த்த வாரிகளிலும் தெப்போற்சவத்திலும் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த சிவன் பார்வதியின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் அந்த பெருமாளின் அனுக்கிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.